ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துல ரஷ்ய அதிபர் புட்டின் பெரிய அளவு ஆக்ரோஷத்தை காட்ட மாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்லி ஆரம்ப நாட்கள்ல பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. யாரால அப்படின்னு பார்த்தா ரஷ்யாலேயே, ரஷ்ய ஆட்களாலேயே. உதாரணத்துக்கு அதுல ரொம்ப பெரிய அளவுல ஹைலைட் ஆனது அப்படின்னு பார்த்தோம்னா செச்சன்ய படையோட தளபதி, தலைவர் எல்லாமே அவர் தானே, ரம்ஜான் கேடரோவை சொல்லலாம். அடுத்து வேக்னர் குரூப்போட தலைவர் பிரிகிஜனை சொல்லலாம். ரெண்டு நபர்களும் வெளிப்படையா ரஷ்யா ஆக்ரோஷமா செயல்பட விட மாட்டேங்குது, புட்டின் அவர்கள் ஆக்ரோஷமான திட்டங்கள் தரமாட்டேங்கிறாரு, தாக்குதல் உத்தரவு தரல அப்படின்னு பெருசா பேசினார்கள். அதே காலகட்டத்துல ரஷ்யாவுக்குள்ளேயும் பெரிய அளவுல டிஃபென்ஸ் கூட்டம் இயங்கிட்டு தான் இருக்கு. அந்த டிஃபென்ஸ் கூட்டம் பெரிய அளவுல பிளாகரா இருக்கும், இல்ல பெரிய அளவு டெலிகிராம் சேனல்கள் ரன் பண்ற ஆட்களா இருப்பார்கள். அவர்கள் சொன்னதும் அதே தான். என்ன அப்படின்னா, ரஷ்ய அதிபர் புட்டின் ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்த மாட்டேங்கிறாரு, பெரிய ஆயுதங்களை களத்துக்கு கொண்டு வந்து செதறடிச்சோம் அப்படின்னா வீரர்களோட இழப்பை குறைக்கலாம் அப்படின்னு. ஆனா அது ஒரு ஸ்டேஜ்ல இவர் உத்தரவு கொடுக்கல, சாஃப்டா அணுகிறார் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை தாண்டி இவர் சரியில்லை அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை பிரதிபலிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்பவே அந்த உள்ளூர்ல உள்ள ஆட்கள் பூரா அடங்கிட்டாங்க. ஐயோ இதை தவறா புரிஞ்சுக்கிறாங்களே, கொஞ்சம் அமைதி காப்போம் அப்படின்னு சொல்லி நேரடியா குறைச்சிக்க ஆரம்பிச்சார்கள். ஆனா குறைச்சிக்காத ரெண்டு நபர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்னு ரம்ஜான் கேடரோ, ரெண்டு அப்படின்னு பார்த்தா பிரிகோஜின். இதுல பிரிகோஜின் ஒரு படி மேல போய் தானே ரஷ்ய தளபதியா வரேன், தானே ரஷ்ய அதிபரா வரேன் அப்படின்னு கிளம்புற மனநிலைக்கே வந்துட்டார். வந்த உடனே என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா ரஷ்ய அதிபர் டிக்கெட் கிழிச்சு கையில கொடுத்துருவார். இது யதார்த்தமான உண்மைதான். அப்படி இருக்கும்போது அதை வெறித்தனமா பிரிகோஜின் பண்ணாரு. கடைசியில டிக்கெட் கிழிச்சு கையில கொடுத்துட்டாங்க. பிரிகோஜின் வெறித்தனமா பண்ண உடனே ஐயையோ இவன் கூட சேர்ந்து நமக்கு டிக்கெட் கிழிச்சிருவாங்க அப்படின்னா அந்த தியரியை அப்படியே ரம்ஜான் கேடரோ மூட்டை கட்டி வீசிட்டார். ஆனா சொல்லப்போனா இந்த பயலுக அப்படியே டைவர்ட் ஆயிட்டாங்க. டைவர்ட் ஆகாம ரஷ்ய அதிபருக்கு அழுத்தம் கொடுத்திருந்தா ஒருவேளை யுத்தம் அன்னைக்கே கூட முடிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத இப்ப நம்ம அண்ணன் ஜெலன்ஸ்கி மீண்டும் ஒரு முறை நிரூபிச்சு காட்டுறார். என்ன அப்படின்னா, தடாலடியா ஒரு ஏஜென்சியை கூப்பிட்டு யுத்தத்தை நிறுத்த நாங்க தயார் தான், அதுக்காக நேட்டோல சேர்ற அந்த விஷயத்த கூட விட்டுத்தர நாங்க தயார் அப்படின்ட்டார். அடப்பாவி மனுஷா, நல்லா இருந்த நாட்டை நேட்டோல சேர்ந்தா மட்டும்தான் இங்க நெல் விலையும் கோதுமை விலையும் சூரியகாந்தி பூ விலையும் அப்படின்னு உலகம் பூரா போய் பேசிட்டு வந்தியா. பேசிட்டு வந்துட்டு இப்ப ஊரையும் பறி கொடுத்துட்டு இனி அங்க நெல் விலையுதான், கோதுமை விலையுதான், சூரியகாந்தி விலையுதான்லாம் கடவுளுக்கு தான் வெளிச்சம். ஏன் அப்படின்னா ஒரே ஆட்லரி தாக்குதல்ல எங்க எந்த குண்டு புதஞ்சு கிடக்குன்னு எவனுக்கும் தெரியல. வெடிச்சு புதஞ்சு கிடக்கா, வெடிக்காம புதஞ்சு கிடக்கா அப்படின்னு விளை நிலங்களோட ஸ்டேட்டஸ் என்னன்னு தேடி பார்த்தா யாருக்குமே தெரியல. காரணம் அங்க என்ன ஆட்களா இருக்கார்கள் ஸ்டேட்டஸ்ல வீடியோ எடுத்து போட, இல்ல ரீல்ஸா வைக்க, இல்ல அண்ணன் அமெரிக்காவோட சேட்டலைட் தான் தகவலை கொடுத்துருமா? அது கொடுக்குற பூரா அங்கே இராணுவ நடவடிக்கை எப்படி அப்படிங்கிற தகவலை தான் கொடுத்துக்கிட்டு தெரியுது பிஸியா. அதனால அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஊர்ல எல்லாருக்கும் தெரியும் யுத்த காலத்துல சிக்கின விளை பூமிகள் எந்த அளவுக்கு சேதாரமாகும் அப்படின்னு. அதுல உக்ரைன் மட்டும் விதிவிலக்கா வர வாய்ப்பு இல்லை. சரி, இவ்வளவையும் சந்திச்சது எதுக்கு? இந்த வீணா போன நேட்டோல சேர்ந்து உக்ரைனை காப்பாத்துறேன் அப்படின்னா உக்ரைன் என்னைக்குடா ஆபத்துல இருந்துச்சு அப்படிங்கிறதா எல்லாரோட கேள்வியா இருந்துச்சு. இல்ல இல்ல ஆபத்துல இருந்துச்சு அப்படின்னு அண்ணன் அமெரிக்கா சொல்லவும், ஆமா சாமி இல்ல ஆபத்துல இருந்துச்சு, நீங்களே பேசி தீர்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி விலகுன ஒரு டசன் நாடுகள்ல நம்மளும் ஒரு ஆள். இப்படி எல்லா கலவரத்தையும் செஞ்சுட்டு இப்ப நேட்டோல இணையறதே விட்டுத்தரேன், போரை நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்கா இந்த நேட்டோல இணையறேன் போற இணையலை போற நிறுத்திக்கலாம் அப்படின்னோடனே ரஷ்யா ஓகே பை பை சொல்லிட்டு கிளம்பி போகுமான்னு கேட்டா, கிளம்பி நான் ஏன்பா போறேன், நான் தான் இவ்வளோ நிலத்தை பிடிச்சிட்டனே அப்படின்னு சொல்லி அங்க உட்கார்ந்துக்க போறார்கள். அப்ப இவர் அடுத்த வரையும் சொல்லியிருக்கணும், பிடிச்ச நிலம் அவனுங்களுக்கே வச்சுக்கலாம் அப்படின்னு. இவர் அதை சொல்லலை. ஆனா நேட்டோல நான் இளையலை, ஆனா இந்த பிடிச்ச நிலத்துல இருந்து வெளியேறதை நம்ம ராஜதந்திர ரீதியில பேசி தீர்த்துக்குவோம் அப்படிங்கிறது தான். அடப்பாவி, இதைத்தான்டா கிரிமியாக்களை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க. உனக்காக ரஷ்யா மேல தடை மேல தடை போட்டு அந்த தடையை ஊர்ல உள்ளவனையெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி, எதுக்குடா நாங்க ஃபாலோ பண்ணோம்? அவன் அடுத்த நாடு உக்ரைனோட கிரிமியாவை போய் அவன் இணைச்சிக்கிட்டான். அதனால அவன் கூட நாங்க அண்ணன் தண்ணி புழங்க மாட்டோம், நீங்களும் புழங்காதீங்க. டே அவன் உன் ஊருக்காரன்டா, நீ அண்ணன் தண்ணி புழங்காம இரு, நான் வெளியூர்காரன்டா அப்படின்னாலும் கேட்க மாட்டேன்டாங்க. இப்ப என்னடானா அதே கிரிமியாவுக்கு பதிலாக இன்னொரு நான்கு பிராந்தியங்களை வச்சுக்கிட்டு அதே ஃபார்மேட்ல வண்டியை ஓட்டுவோம் அப்படின்ட்டாங்க. உக்ரைன் மக்களோட மனநிலை இப்ப என்னவா இருக்கும்? இவனுங்க எப்பயுமே இந்த மாதிரி லூஸ்தனமா தான் செய்வாங்கன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். உக்ரைன் மக்கள் ஒரு பைத்தியத்தை தேர்ந்தெடுத்து நாட்டை கையில கொடுத்துட்டோமேன்னு நினைக்க மாட்டாங்க. நினைச்சா மட்டும்தான் அடுத்து அவனுங்களுக்கு வாழ்க்கை இருக்கு. சரி, ஜெலன்ஸ்கியோட இந்த இமாலய மனமாற்றத்துக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஓர்ஷ்னிக்குங்கிற ஒரே ஒரு ஏவுகணை தான் காரணம். அந்த ஏவுகணை இனிமே கட்டளை மையங்களை தாக்கும் அப்படின்னு ரஷ்ய அதிபர் புட்டின் சொன்னதும், அதை தொடர்ந்து ஜெலன்ஸ்கி எங்கெல்லாம் போறார் வரார், எங்கெல்லாம் இருப்பார், எங்கெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பெரிய அளவுல ரஷ்யாவோட உளவுத்துறை இறங்கி வேலை செய்ய ஆரம்பிக்குது. இப்படி இறங்கி வேலை செய்யறோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா வேற அறிவிச்சு விட்டார்கள். மனுஷனுக்கு மரண பயம் வந்துருச்சாட்டுக்கு. இவ்வளவு காலம் அப்ப தாக்குதல்ல இருந்து தப்பிச்சிடலாம், அமெரிக்கா நம்மளை எப்படி காப்பாத்திரும் அப்படின்னு மனுஷனுக்கு ஒரு சாலிடான தைரியம் இருந்திருக்கு பாரு. ஆனா இப்ப அமெரிக்காவே சொல்லிருச்சு, எப்ப அந்த மிசைலை தடுக்கிறதுக்கு எவங்கிட்டையும் ஆயுதம் இல்லை, என்கிட்டையும் ஆயுதம் இல்லை அப்படின்னு. இப்பதான் மனுஷனுக்கு மரண பயம் வருது. வந்த உடனே சரண்டர் ஆயிட்டார். சரண்டர் எந்த அளவுக்கு அப்படின்னா, வீணா போன நேட்டோவை வச்சுதான் மொத பஞ்சாயத்து, அதுல இருந்தே அதுலே நான் இனிமே போமாட்டேன் அப்படின்னு சரண்டர் ஆகிறாரு. அதை தொடர்ந்து கிரிமியாவோட பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது ரொம்ப காலம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதை அபிஷியலா நாங்க அங்கீகரிக்கவே மாட்டோம் அப்படிங்கிறதான் ஐநாவோட நிலைப்பாடா இருந்துச்சு.
அதுக்குள்ள இன்னும் ஒரு நாலு ஊரை தந்து அஞ்சு ஊருக்கு சேர்த்து பஞ்சாயம் வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி விலகிக்கிட்டாரு. இவ்வளவு பெரிய மனமாற்றத்துக்கு காரணம் ஆக்ரோஷமான தாக்குதல், நேரடியா ஜெலன்ஸ்கி தலைக்கு குறி வைக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சு வேலையில இறங்குனதுதான். இப்ப முத நடந்த சம்பவங்களை கணக்கிட்டா ஓரளவுக்கு இந்த பயப்பிள்ளைங்க உண்மையை தான் பேசியிருக்காங்க. என்ன ஒண்ணு, அதை அப்படியே கண்டினியூ பண்றேங்கிற பேர்ல தலைகீழா ரஷ்ய அதிபர் புட்டினோட செல்வாக்கை சரிக்கிற வகையில செயல்பட்டது ஒண்ணுதான். அது சில பேர் பதட்டத்துல செயல்பட்டார்கள், சில பேர் அந்த இடத்தையே குறி வச்சு செயல்பட்டார்கள். பதட்டத்துல செயல்பட்டவன் பூரா நிலைமை பதட்டம் தணியட்டும், அப்புறம் அவருக்கே புரியும், இல்லை அவரே செய்வாரு, அவருக்கும் தெரியும், நாள் குறிச்சிருப்பாரு, நம்ம அமைதியா இருப்போம்னு அமைதியா இருந்துட்டாங்க. அவர் இடத்த குறி வச்சு செஞ்ச பூரா அவராலேயே டிக்கெட் கிழிச்சு மேல அனுப்பிச்சாச்சு. ஆனா அந்த ஆக்ரோஷத்தை, இந்த ஆக்ரோஷத்தை அன்னைக்கே காட்டியிருந்தா ஜெலன்ஸ்கிக்கு அன்னைக்கே மனசு மாறி இருக்கும். என்ன ஒண்ணு, இன்னைக்கு படால்னு மனசு மாறி அமெரிக்க ஏஜென்சியெல்லாம் கூப்பிடல, ஆஸ்திரேலியா ஏஜென்சியை கூப்பிட்டு தன்னோட எண்ணத்தை பதிவு பண்ணி வெளில அனுப்பிச்சு விட்டார். இதே ஆஸ்திரேலியா ஏஜென்சி அன்னைக்கு கூப்பிட்டு இதே மாதிரி எண்ணத்தை பதிவு பண்ண வாய்ப்பு இருக்கு. ஆனா இமீடியட்டா முடியாது. ஒரு பத்து ஏஜென்சியை கூப்பிட்டு காலில் விழணும். ஏன் அப்படின்னா அப்ப பைடன் இருப்பாரு, இப்ப ட்ரம்ப் வந்துட்டார். இந்த கால இடைவெளி அப்படிங்கிறது கூடியிருக்கும். ஆனா முடிவு அப்படிங்கிறது இந்நேரம் முடிஞ்சு போயிருக்க மாட்டேங்குது இந்த யுத்தமே. அப்ப ரஷ்யர்கள் கரெக்டா தான் கணக்கு போட்டிருக்கார்கள். புட்டின் ஏன் நாளை தள்ளி வச்சார் அப்படின்னா அவருக்கு மட்டுமே தெரியும், டிஃபென்ஸ்ல நம்ம ரெண்டாம் உலக போர் காலகட்டத்திலே இருக்கோம், அதே சமயம் தற்காப்பை நோக்கியே பெரிய அளவு ஆயுதங்களை பில்ட் பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னு. இந்த ரெண்டு மூன்று வருஷங்கள்ல அடுத்து நூறு வருடங்களுக்கு உலகம் யுத்தத்தை சந்திச்சா ரஷ்யா அதுல அப்டேட் ஆயிருச்சு. அதே சமயம் ரெண்டாம் உலக போருக்கு அப்புறம் முழுக்க முழுக்க தற்காப்பை நோக்கியே தான் ரஷ்யாவோட டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரி இருந்துச்சு. ரஷ்யாவுக்குள்ள வந்தா பெரும் ஆயுதம், அதே மாதிரி ஒரு பெரும் தாக்குதலை ஆப்போசிட்ல பண்றது, இதை நோக்கியே இருந்த ரஷ்ய ஆயுதங்கள் அப்படியே மடமட மடமடன்னு அப் டு டேட்டா யுத்தத்தை சந்திக்கிறதுக்கு அடுத்த நூறு வருஷத்துல எவ்வளவு மாற்றங்கள் வந்தாலும் அந்த ஃப்ளோக்கு ஓடுறதுக்கு தயாராயிருச்சு. இதுல ரெண்டுல இருந்து மூணு வருஷம் ஓடி போச்சு சாலிடா. இந்த கால அவகாசத்துக்காக ரஷ்ய அதிபர் புட்டின் உட்கார்ந்துட்டு இருந்திருக்கார். அவருக்கு தெரியும் என்டையரா என்ன நிலைமை, எந்த திசையை நோக்கி நகர்த்தணும்னு. அந்த ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டை ரீச் பண்ண உடனே மனுஷன் தன்னோட ஆக்ரோஷத்தை காட்டிட்டார். இந்த பக்கம் ஆப்போசிட்ல அம்புட்டு பயலுகளும் சரண்டர். ஜெலன்ஸ்கி ஓப்பனாவே காலில் விழுந்துட்டாருங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.